அம்மா, நான் செஞ்சது கரெக்ட் தானம்மா?
நீ என்ன செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும்னு எனக்கு தெரியும். யோ Correct.
என்ன பாஞ்சாலி, நீயும் அவளோட சேர்ந்துகிட்டு அவ செஞ்சதுதான் சரின்னு சொல்ற? அம்மன் கோயில்ல வச்சு அவளுக்கு நடக்க இருந்த கல்யாணம் இப்படி கடைசி நேரத்துல நின்னு போச்சே, இது நல்லது இல்லையே.
அம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத. அனு செஞ்சதுதான் சரி. தயாளன் குடும்பம் நம்ம கிட்ட இருக்கிற சொத்து சொகத்துக்கு ஆசைப்பட்டுதான் அனுவ அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. நல்ல வேளை கடைசி நேரத்திலயாவது உண்மை தெரிஞ்சுதேன்னு சந்தோஷப்படுமா? அனுவுக்கு நல்லதுதான் அந்த அம்பாள் செஞ்சிருக்கா.
என்னால உங்க கல்யாணம் நின்னு போச்சே மேடம்.
Don't be சில்லியா. இந்த கல்யாணம் நடந்திருந்தாதான் நான் வருத்தப்பட்டிருப்பேன். Now I am okay.
Sorry madam, நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும். ஆனா
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நீ நல்லதுதான் நினைச்சிருக்க, அது எனக்கு புரியுது.